Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. பாருங்கள், தலைமுடி எப்படி வளர்ந்துருக்கு டாக்டருக்குன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நான் சாப்பிட்ற ஒரு சில உணவுகள் தான் என்னோடய தலைமுடி வளர்ச்சிக்கு காரணம். நீங்களும் அதே மாதிரி என்னை மாதிரியே தலைமுடி அதிகமாக வளர்ந்து நீங்களும் நல்ல பெண்களாக இருந்தால் நல்ல கூந்தல் வளரணும், ஆண்களாக இருந்தால் என்னை மாதிரி தலைமுடி வளரணும். இதுக்கு வந்து நான் சொல்ல போகிற ஒரு ஐந்து வகையான காய்கறிகளை தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அது நடக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காய்கறிகள் எல்லாம் ரொம்ப விலை மலிவான காய்கறிகள் தாங்க. தினமும் நம்ம சாப்பிட்டு தான் இருப்போம். இருந்தாலும் இதை தெரிஞ்சு அடிக்கடி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தலைமுடி பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் அமையும். என்னென்னு பார்க்கலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா கேரட். கேரட்டை நம்ம சமைச்சு சாப்பிட்லாம், பச்சையாகவும் சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா தெரியும், சிவப்பு கலரில் இருக்கும் இல்லையா? இதில் பீட்டா கரோட்டின் இருக்குங்க. இது வந்து நம்ம தலையில் பார்த்தீங்கன்னா செபேசியஸ் கிளாண்டுன்னு இருக்குது. அதுதான் நம்ம தலைமுடி வளர்ச்சிக்கு தேவையான வேருக்கு சக்தியை கொடுக்குதுங்க. அதனால் கேரட் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டே வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு தலைமுடி வளர்கிறதுக்கு ரொம்ப இது உதவி புரியும். இந்த தலைமுடி வளர்ச்சிக்கு பீட்டா கரோட்டின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் ரொம்ப முக்கியம். இது இருக்கக்கூடிய காய்கறிகள் தான் ஹெல்ப் பண்ணும். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாவதாக பீட்டா கரோட்டின் இருக்கக்கூடிய காய் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை கிழங்குன்னு சொல்லுவோம், சீனி கிழங்குன்னு சொல்லுவோம். இது சுகர் பேஷண்ட் கூட விரும்பி சாப்பிட்லாம். ஏன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது போக தலைமுடிக்கு தேவையான பீட்டா கரோட்டின் இருக்கனால உங்களுக்கு முடிய நல்ல க்ரோத்துக்கு இது முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால் வந்து சீனிக்கிழங்கை வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை சாப்பிட்றே வாங்க. அவிச்சு சாப்பிட்லாம், பச்சையாக சாப்பிட்லாம். மூணாவது பார்த்தீங்கன்னா வெங்காயம். என்ன டாக்டர் திட்டுறீங்கன்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, நம்ம ஒரு ஆனியன் சொல்லக்கூடிய வெங்காயம் தான் தலைமுடி வளர்ச்சிக்கு உதவுது. இதில் சல்ஃபர் அதிகமாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலைமுடி வளர்ச்சிக்கு தேவையான கிளான்ஸ் எல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணி நம்மளுக்கு முடியை நிறைய வளர வைக்குது. வெங்காயம் தான் நம்மளுக்கு தெரியுமே, சாம்பாரில் போடுவோம், ஆம்லேட் போட்டால் வெங்காயம் வச்சு தான் சாப்பிடுவோம். பச்சையாக கூட வெங்காயம் சாப்பிட்லாம். என்ன வெங்காயம் சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் வாயிலேருந்து ஸ்மெல் வரும், அதுக்கப்புறம் ப்ரெஷ் பண்ணிடுங்க, அவ்வளோதான். மற்றபடி வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அல்சர் ப்ராப்ளம் உள்ளவங்க மட்டும் பச்சையாக சாப்பிட வேண்டாம், மற்றவங்க சாப்பிட்லாம், இல்லை சமைச்சு கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு தலைமுடி வளர்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. எப்படி அந்த வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா தோல் வந்து கொத்து கொத்தாக இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு கொத்து கொத்தாக முடி வளர்கிறதுக்கு வெங்காயம் உதவும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின் அதிகமாக உள்ள ஒரு காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா பம்கின் சொல்லக்கூடிய பூசணி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரே நல்லாயிருக்கும், சிவப்பு கலர் மாதிரி, ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும், மஞ்சள் கலர் கூட இருக்கும். இதில் உள்ள பீட்டா கரோட்டின் உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு வந்து உதவி பண்ணுது. அதனால் பூசணிக்காய் சாம்பாரில் போடுவோம், அந்த மாதிரி கூட்டு சமைப்போம். இதெல்லாம் ச பண்ணி சாப்பிடுங்க. வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடிய காய்களில் அஞ்சாவதாக இருக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா பெல் பெப்பர்னு சொல்லுவோம். ஒன்றும் இல்லைங்க, கேப்சிகம் தெரியும் இல்லையா? கேப்சிகம் அதாவது குடமிளகான்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். கலர் கலராக இருக்கும், மஞ்சள் கலர், சிவப்பு கலர், பச்சை கலர். நம்ம ஊரில் காமனாக பச்சை கலர் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இருக்குது. இதை வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் சமையலை போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் சொன்ன இந்த ஐந்து காய்களும் பார்த்தீங்கன்னா விலை மலிவானது தாங்க.
சமையலில் தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சி அபாரமாக இருக்கும். நான் கண்டிப்பாக இதெல்லாம் சாப்பிட்டு தான் வரேங்க, இது உண்மை. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களை சுற்றி உள்ளவங்களில் கொஞ்சம் பேர் ஹேர் வளரணும்னு ஆசைப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். கருத்துக்களை கமெண்ட்டில் போடுங்க. லைக்கை தட்டி விட்டுருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.